அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். திமுகவினர் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நாள் இன்னைக்கு வந்துடும் இன்னைக்கு வந்துடும் சொல்லிக்கிட்டு இருந்த நாள் ஒரு வழியாக வந்துருச்சு. திமுகவினுடைய இளைஞர் அணி செயலாளராக இருந்த Udhaynidhi Stalin கடந்த 2022ஆம் ஆண்டு அமைச்சராக பொறுப்பேற்றார். அதற்கு பிறகு எப்போ துணை முதலமைச்சராவார், எப்போ துணை முதலமைச்சராவார் என்ற ஒரு கேள்வி அவரையும் திமுகவையும் துரத்திக்கிட்டே இருந்துச்சு. குறிப்பாக ஊடகங்கள் அதை வந்து பெரிதுபடுத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக அதனுடைய முடிவு தெரிஞ்சிருச்சு. திமுகவினுடைய துணை முதல்வராக, அதாவது இரண்டாவது முறையாக மு.க. Stalin உக்கு அடுத்தபடியாக வரலாற்றில் ஒரு துணை முதலமைச்சர் திமுகவிலிருந்து உருவாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு திமுகவுடைய அமைச்சரவை இந்த 5 ஆண்டு காலத்திலேயே மூன்றாவது மாற்றத்தை சந்திச்சிருக்கு. அந்த மாற்றத்திலும் குறிப்பாக திமுகவுடைய தலகர்த்தர்னு சொல்லப்படக்கூடியவர், திமுகவுடைய மிக முக்கியமான அமைச்சர், மூத்த அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் அவருடைய உயர்கல்வித்துறையிலிருந்து வனத்துறைக்கு மாற்றப்படுகிறார் அப்படிங்கிற தகவல், ஏன் அவர் அந்த துறையிலிருந்து மாற்றப்படுகிறார் அப்படிங்கிற கேள்வி அவரை சுற்றியும் திமுகவினுடைய தொண்டர்களை சுற்றியும் வந்து எழுந்துகிட்டு தான் இருந்துச்சு. குறிப்பாக பொன்முடி அவர்கள் வகித்த உயர்கல்வித்துறையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல பல்கலைக்கழகங்கள்ல ஏற்கனவே நிதி நெருக்கடிகள், சம்பளம் போடாமல் பேராசிரியர்கள் போராடுறாங்க, பல போலி பேராசிரியர்கள் நியமனங்கள் தனியார் பொறியியல் கல்லூரிகள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர்கள் நியமிக்கப்படலை. அடுத்த வருடத்துக்குள்ள 10 பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் நியமிக்கப்படுவதற்கான வேலைகள் வந்துடும். இதையெல்லாம் பொன்முடி அவர்கள் ஏற்கனவே திறமையாக கையாளல, இனியும் திறமையாக கையாளுவாரா அப்படிங்கிற கேள்வி பொன்முடி அவர்கள் மீது இருந்ததுனால அவருக்கு அந்த துறை வந்து வாங்கப்பட்டு அவரிடமிருந்து மீண்டும் வந்து ஒரு வனத்துறை அப்படிங்கிற ஒரு சாதாரண போர்ட்ஃபோலியோ கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதன் அடிப்படையில் பொன்முடி அவர்களுடைய முந்தைய அதிகாரங்கள், முந்தைய திமுக இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு குறைஞ்சிருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் மேலே வந்திருக்குது. கடந்த 2021ஆம் ஆண்டு Stalin அவர்களுடைய முதல் அமைச்சரவையில் இளைஞர் நலன், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் காலநிலை சுற்றுச்சூழல் துறையுடைய அமைச்சராக பதவியேற்ற CV Meyyanathan அவர்கள் 2022 நடந்த அமைச்சரவை மாற்றத்தின் போது அவருடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை போன்ற துறைகள் வந்து அமைச்சர் Udhaynidhi அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதனால கொஞ்சம் அவர் வந்து வருத்தத்தில் இருந்ததாகவும் அவர் சார்ந்த சமூகம் வந்து அதை ரொம்ப வந்து ஃபீல் பண்ணதாகவும் வந்து பல பேச்சுக்கள் நிலவிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக அவரிடம் இருந்த சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை வந்து தங்கம் தென்னரசு அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பாக கொடுக்கப்பட்டு CV Meyyanathan அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக பதவி வழங்கியிருக்காங்க.
இந்த மாற்றம் ஒரு வழியாக அவர் சார்ந்த சமூகத்திற்கும் அவருக்கும் பழைய மன வருத்தங்களை நீக்க செய்து பழையபடி அவருக்கு ஒரு செல்வாக்கையும் ஒரு மன அமைதியையும் கொடுக்கும், அவருடைய திமுகவில் இருக்கக்கூடிய செல்வாக்கை வளர்க்கும், அவர் சார்ந்த சமூக மக்களுடைய வாக்குகளை திமுக வாங்கி தரும் அப்படிங்கிற அரசியல் கணக்கீடுகளுக்காகத்தான் அவருக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை வழங்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை வந்து மாற்றப்பட்டு அதற்கு பதிலாக பால்வளத்துறை மற்றும் கைத்தறித்துறை வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்பு திமுகவுடைய அமைச்சரவையில் அங்கம் வகித்த பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய உட்கட்சி பூசல், கன்னியாகுமரியில் கட்சியினுடைய இணக்கத்தை சரியாக பராமரிக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் அவர் மேலேயே பல புகார்கள்னு தலைமை கழகத்துக்கு போனதுனால அவருடைய பால்வளத்துறை அமைச்சர் பதவி கிட்டத்தட்ட பிடுங்கப்பட்டிருக்கு, பறிபோயிருக்கு அப்படின்னே சொல்லணும். அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு பிறகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்கள் திமுக இருக்கக்கூடிய படுகர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரே நபர்னா அது ராமச்சந்திரன் அவர்கள் தான். அவருடைய பதவி வந்து பிடுங்கப்பட்டிருக்கு அல்லது மாற்றப்பட்டிருக்கு. அவர் வந்து அரசனுடைய தலைமை கொறடாவாக மாற்றப்பட்டிருக்கிறாரு. கோவி செழியன் அவர்களுக்கு, அதாவது இன்னொரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவருக்கு பதவி கொடுப்பதற்காகத்தான் இந்த ராமச்சந்திரன் அவருடைய பதவி வந்து மாற்றப்பட்டதாக சொல்லப்படுது. மூன்றாவதாக சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருந்த செஞ்சி மஸ்தான் அவர்களுடைய அந்த பதவி பறிக்கப்பட்டு அவரும் வந்து கிட்டத்தட்ட பதவி இல்லாத ஒருவராக மாற்றப்பட்டிருக்கிறாரு. அவருடைய அமைச்சரவை பதவி நீக்கத்திற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. குறிப்பாக அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் அவருக்குமான மோதல் போக்கு தான் முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவரும் வந்து கட்சியில் நிறைய உட்கட்சி பூசல்களையும் சில இடங்கள்ல வந்து சரியான நிர்வாகத்தன்மையும் இல்லாமல் செயல்படுறாரு. அதனால செஞ்சி மஸ்தான் அவர்களுடைய அமைச்சர் பதவி பிடுங்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களும் சொல்லப்படுது. துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் அப்படின்னு விசிகா கொடுத்த நெருக்கடி மற்றும் விசிகாவுடைய அரசியல் சார்ந்த சில நெருக்கடிகள் காரணமாக கோவி செழியன் அவர்கள் த ஜூனியர் மோஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடக்கூடிய ஒரு நபர், ஏற்கனவே 3 முறைகளுக்கு மேல எம்எல்ஏவாக இருந்த கோவி செழியன் அவர்கள் இந்த முறை அமைச்சரவைக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறாரு. தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு திமுகவுடைய அமைச்சரவையில பிரதிநிதித்துவம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சராக, அதாவது இதற்கு முன்பு பொன்முடி அவர்களுடைய துறையாக இருந்த அந்த துறையை வந்து இப்போ கோவி செழியன் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. கோவி செழியன் நீண்ட நாட்களாக கட்சியினுடைய தலகர்த்தராக பேச்சாளராக இருந்து கட்சியை வளர்த்தவருங்கிறதுக்காகவும் இந்த அமைச்சர் பதவி அப்படிங்கிறது கட்சிக்கு ஒரு விதத்தில் நலன் சேர்க்கும், கட்சிக்கு ஒரு விதத்தில் இன்னும் வலிமையை கூட்டும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. தமிழ்நாட்டுடைய மேற்கு மாவட்டமான சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பனமரத்துப்பட்டியினுடைய எம்எல்ஏவான ராஜேந்திரன் அவர்களுக்கு வந்து இந்த முறை சுற்றுலாத்துறை அமைச்சருக்கான பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. சேலம் மாவட்டத்தில் திமுகவை வலுப்படுத்துவதற்காகவும் அங்கே இன்னும் வெற்றிகளை குவிப்பதற்காகவும் ராஜேந்திரன் அவர்களுக்கு இந்த அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. Udhaynidhi அவர்களை சட்டமன்றத்தில் புகழ்ந்து பேசி அவருக்காக அவர் நடித்த படங்களுடைய பெயர்களை சொல்லி சிலப்பதிகாரத்துக்கு இணையாக செங்கல் அதிகாரம்னு அவர் காமிச்ச செங்கலுடைய பெயரையெல்லாம் சொன்னவர் தான் ஆவடி நாசர் அவர்கள். ஆவடி நாசர் நடுவுல அமைச்சர் பதவி இல்லாமல் சில காலங்கள் இருந்தார். இதற்கு முன்பு, அதாவது 2021 மு.க. Stalin அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கும் போது அவருக்கு பால்வளத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு சில சர்ச்சைகள் மற்றும் அவருடைய மகன் மீதான சில சர்ச்சைகள் காரணமாக அவருடைய அந்த அமைச்சர் பதவிங்கிறது நீக்கப்பட்டது. எல்லாவற்றையும் தாண்டி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு வழியாக சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக செஞ்சி மஸ்தானிடமிருந்து வாங்கப்பட்ட அந்த சிறுபான்மை நலத்துறை ஆவடி நாசர் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு மீண்டும் அமைச்சராகி இருக்கிறார்.
எல்லாவற்றையும் தாண்டி இருக்கிற 2 பேர், ஒருத்தர் சிறையிலிருந்து வெளிவந்து, அதுவும் நிபந்தனை பிணையில தான் வெளியே வந்திருக்கிறாரு. அவர் வெளிவந்த 3 நாட்களுக்குள்ள மீண்டும் அமைச்சராகி இருக்கிறார். அதுவும் இதற்கு முன்பு இருந்த 2 போர்ட்ஃபோலியோக்கள், வலிமையான போர்ட்ஃபோலியோக்களோட மதுவிலக்கு ஆயத்தீர்வை மற்றும் மின்சார வாரியம், அந்த 2 துறைகளோட வந்து அவர் அமைச்சராகி இருக்கிறார். மிக வலிமையான அமைச்சராக பார்க்கப்படக்கூடியவர். திமுகவில் அவர் வந்தால் எல்லாரும் எந்திரிச்சு நிற்பாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய SenthilBalaji அவர்கள் மீண்டும் அமைச்சராகி இருக்கிறாரு. ஒருவர் அமைச்சராகணும்னா அவர் அதுக்கு முன்னாடி 2 தடவை எம்எல்ஏவா இருந்திருக்கணும் அப்படின்ற கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் இவருக்கு அப்ளைட் கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரியான கண்டிஷன்ஸே இல்லாத ஒரு நபராக இருக்கக்கூடிய Udhaynidhi அவர்கள், அவர் இதற்கு முன்பு இளைஞர் அணி செயலாளராக இருந்தார். அதுக்கு பிறகு சேப்பாக்கம் தொகுதி எம்எல்ஏவானார். 2022 டிசம்பர் 14 பதவியேற்ற அவர் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் கூட முழுமையாக அமைச்சர் பதவியில இருந்து அனுபவம் பெறாத ஒருவர். அவர் வந்து அதற்குள்ள ரொம்ப அவசரப்பட்டு துணை முதலமைச்சர் ஆக்கப்படுறாரு. கடந்த 40 ஆண்டுகால அரசியலுக்கு சொந்தக்காரர்னு சொல்லப்படக்கூடிய மு.க. Stalin அவர்கள் கூட தொடக்கத்துல கருணாநிதி அவர்களால் வளர்த்து எடுக்கப்படும் போது ஒரு கங்காரு குட்டி அப்படின்ற விமர்சனங்கள்லாம் அவர் மேல வைக்கப்பட்டது. அதற்கெல்லாம் பதிலாக அவருடைய 40 ஆண்டு கால அரசியல் இருந்துச்சு. அப்போ ஒரு கன்வீனியன்ட்டான பதிலாக 40 ஆண்டு காலம் அரசியலை பார்த்து பொறுமையாக இருந்து எல்லா விதமான கள சூழல்களையும் அறிந்து கொண்டு தான் அவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் மு.க. Stalin அவர்களை துணை முதலமைச்சராக ஆக்கும்போது பெரிய எந்த விதமான இடர்பாடுகளோ பெரும் தடைகளோ தடுக்க ஆட்களோ இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தனக்கு போட்டியாக இருந்த வைகோ போன்றவர்களை கட்சியை விட்டு வெளியேற்றி தனக்கு இடையூறாக இருந்த சகோதரர்களை ஒதுக்கி எல்லாவற்றையும் எல்லா விதமான தடைகளையும் மீறி எல்லா விதமான தடைகளையும் தாண்டி மு.க. Stalin அவர்கள் துணை முதலமைச்சராகவும் முதலமைச்சராகவும் ஆனார். ஆனால் அப்படிப்பட்ட எந்த பிரச்சனைகளுமே இல்லாமல் கட்சியில் இருக்கக்கூடிய முழு ஆதரவோட தொண்டர்களுடைய முழு எதிர்பார்ப்போட துணை முதலமைச்சராகி இருக்கிறார் Udhaynidhi. மு.க. Stalin அவர்கள் மீது வந்த கங்காரு குட்டிங்கிற அதே விமர்சனம் இன்றைக்கு Udhaynidhi அவர்கள் மீதும் வந்திருக்கு. அன்றைக்கு பதிலாக 40 ஆண்டு கால அரசியல் அப்படிங்கிறது Stalin அவர்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்தது. ஆனால் வெறும் 4 ஆண்டு கால அரசியல்ங்கிறது Udhaynidhi அவர்களுக்கு பெருமளவில் விமர்சனங்களையும் எதிர்பார்ப்புகளையும் தான் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இளவரசராக வருகிறார் அப்படிங்கிற வாரிசு அரசியல்ங்கிற குற்றச்சாட்டு திமுகவில் இன்னும் வலுப்பட Udhaynidhi யுடைய வருகை இன்னும் முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி துணை பிரதமர், துணை முதலமைச்சர் போன்ற பதவிகள் அரசியலமைப்பு சட்டப்படி கிடையாது. துணை குடியரசுத் தலைவருங்கிற ஒரு பதவி மாநிலங்களவை நடத்துவதற்கான அவைத்தலைவருங்கிற அடிப்படையில் மட்டும்தான் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த விடயம். அதனால துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த பதவிக்காக இங்க பதவியேற்பு விழா அப்படின்ற மாதிரி எதுவும் நடைபெறல. Udhaynidhi அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல சில புகைப்படங்களை பதிவிட்டு இந்த துணை முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது வெறும் பதவி அல்ல, பொறுப்பு அப்படிங்கிற மாதிரியான போஸ்டுகளை போட்டு தன்னுடைய பதவி வந்திருக்கக்கூடியதை வந்து உறுதிப்படுத்தி மக்களுக்கும் அதை தெரிவிச்சிருக்கிறாரு. என்னதான் கட்சிக்குள்ள ஆதரவு இருந்தாலும் ஒரு பக்கம் அவர் மீதான விமர்சன பார்வைகள், மற்றொரு பக்கம் அவர் மீதான எதிர்பார்ப்புகள்னு ரெண்டுமே ஓயாம இருந்துகிட்டு தான் இருக்கு. எல்லாவற்றுக்கும் பதிலாக Udhaynidhi அவர்கள் என்னுடைய செயல்பாடுகளால் நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. விமர்சனங்களை எல்லாம் தாண்டி Udhaynidhi அவர்கள் வெற்றி பெறுவாரா, Udhaynidhi யுடைய அந்த கனவுகள் பலிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எல்லாவற்றுக்கும் காலம் பதில் சொல்லும். இன்னொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.